ஹலோ விவார்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களானது நிகழ இருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டு சிறப்புகள் கொண்ட ஒரு நாளாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுவதனால இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியானது இவர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்பலாம். ஸோ இந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறித்து இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தொழில் ரீதியாகட்டும், குடும்ப சூழ்நிலையாகட்டும், அவர்களுடைய வியாபார ரீதியாக ஆகட்டும், எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கனையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாளானது வருகிறது. அதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் சேர்ந்து வருவதனால இந்த நாள் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு நாளாக சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா வழிபடக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்பட்டதுனால இந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, இந்த நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எப்படி இருக்க போகின்றார்கள் அப்படிங்கிறத குறித்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது விரயஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்கின்றார். அஷ்டமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியும் ராகுவும் பலம் பெற்று இருக்கின்றார்கள். சப்தமஸ்தானத்தில் கூட்டு கிரக யோகங்கள் உள்ளது. அதனால் விரயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றம் உருவாவதற்கான அறிகுறியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப விரயங்களை செய்து கொள்வது நல்லது. அதேபோல் இல்லத்தில் உள்ளவர்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, வாசல் தேடி வந்த வரன்களை பரிசீலனை செய்வது போன்றவற்றில் கவனத்தை செலுத்த வேண்டும். சனீஸ்வரர் வழிபாட்டினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அகலும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த காலகட்டங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்ர இயக்கத்தில் இருக்கும் பொழுது நன்மை தீமை இரண்டும் கலந்தே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும் அப்படின்னு தான் சொல்லணும். 6க்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்தில் வக்ரம் பெறுவதனால அபரிவித ராஜயோகங்களானது ஏற்படும். அதனால் திட்டமிடாமல் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய காரியங்களில் கூட வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் திடீரென எண்ணங்களும் செயல்களும் உங்களுக்கு மாறுங்க. குருவினுடைய பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பதிகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய் வழி ஆதரவானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நோய் நொடியில் இருந்து நீங்கள் விடுபடலாங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. அதேபோல் மற்றவர்களுக்காக ஏற்றுக்கொண்ட பொறுப்பை சிறப்பாக செய்து முடிப்பீர். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது கிடைக்கும். உங்களுக்கு இடையூறு செய்த உயர் அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்படுவார்கள். தொழிலுக்கு தேவையான மூலதனங்கள் நண்பர்கள் வாயிலாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சென்ற ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சிகளானது வெற்றி பெறும். வைத்திருக்கக்கூடிய வாகனத்தினால பிரச்சனைகள் அதிகம் வருகின்றதோ அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா அதை விற்றுவிடலாமா என்று வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நீங்கள் வந்து யோசிப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து இடம் மாற இருக்கிறாரு. அஷ்டமத்தில் மறைவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகத்தை கொடுக்குங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கள் என்பதற்கேற்ப இந்த ஒரு காலங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா மாறப்போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை வந்து உண்டுங்க. அதேபோல் அதிகார வர்த்தகத்தினரினுடைய ஆதரவோடு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது ஏற்படும். புதிய திருப்பங்கள் பலவற்றையுமே வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கக்கூடிய ஒரு நேரங்கள் இது அப்படின்னு தாங்க சொல்லணும். சகோதரர்களுடைய வழியில் ஒற்றுமையும் பாச பிணைப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்த அழைப்புகளானது வரலாம். உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நல்ல ஒரு பொறுப்புகளும் கிடைக்கும். அதே போல் மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் 7/2/2026 அன்று வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு செல்ல இருக்கிறார். அதனால் இந்த காலத்தில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனத்தை செலுத்துவீர்கள். பெற்றோரினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. கொடுக்கல் வாங்கலில் விழிப்புணர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா தேவைங்க. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகளானது ஏற்படலாம். அலுவலக பணிகளில் உழைப்பிற்கேற்ற ஊதியங்களானது கிடைக்காது. உத்தியோக மாற்றங்கள் செய்ய நினைத்தால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கைகூடாதுங்க. வியாபாரத்தில் போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய ஒரு நேரங்கள் இது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதேபோல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றங்களும் இறக்கங்களும் வந்து ஏற்படக்கூடிய நேரங்கள் இது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உழைப்பிற்குரிய அங்கீகாரங்களானது இப்பொழுது கிடைக்காது. கலைஞர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கை நழுவி செல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு மறதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றங்கள் திருப்தியை தரக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுசரித்து செல்வதன் மூலமாக திருப்தி இல்லைனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களையே திருப்தி கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளை வருவதை முன்னதாக அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு மாதங்கள் முழுவதுமே குரு விரயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாக சஞ்சரிப்பதனால செலவுகளானது உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். அலைச்சலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எந்த ஒன்றையுமே நினைத்த மாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடிக்க முடியாமல் போகும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத இடமாற்றங்களானது ஏற்படும். அலுவலகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடன் பணிபுரிபவர்களால் இடையூறுகளானது உண்டாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சங்கடங்கள் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கி கொண்டே இருக்கும். உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி வந்து பார்த்திங்கன்னா சிலர் சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய அளவிற்கு இருக்க போகுது. யோசிக்காமல் சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடியும் உண்டாகும். அதே சமயம் 8ஆம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து சஞ்சரிப்பதனால எதிர்பார்த்த பணமானது இருக்கும். யோசிக்காமல் செய்த வேலைகளிலுமே ஆதாயங்களானது கிடைக்க பெறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியானது நிலைக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்குமே இழுபறியாக இருந்த ஒப்பந்தங்கள் இப்பொழுது கையெழுத்தாகுங்க. வங்கியில் கேட்டிருந்த கடனானது இப்பொழுது கிடைக்க ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சியானது வெற்றியாகுங்க. சிலர் குடியிருக்கக்கூடிய இடத்தை மாற்ற செய்யலாம். சொந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குடியேறக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகுங்க. தம்பதியர் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து நடப்பீர்கள். அதேபோல் எதிர்காலத்தை எண்ணி புதிய முயற்சிகளிலும் ஈடுபடலாம். அடுத்ததாக கடகராசியில் உள்ள பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நினைத்ததை சாதிப்பதில் வல்லவரான உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது கவனமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். அஷ்டமஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியாக வந்து சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் ராகுவும் கூட்டணி சேர்வதனால எல்லாவற்றிலுமே உங்களுக்கு தடை, தாமதங்கள், சங்கடங்கள் என்ற நிலைகளை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குவார். மனதில் இனம் புரியாத ஒரு குழப்பங்களும் பயங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. சிலருக்கு உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகளும் உண்டாகும். சுய ஜாதகங்கள் பலனை பார்க்கும் பொழுது இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மையான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இத்தகைய சங்கடங்கள் ஏற்படாமல் போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். வேலையினுடைய காரணமாக குடும்பத்துடன் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் சென்று வசிக்கக்கூடிய நிலைகளும் சிலருக்கு ஏற்படுங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் குடியேறுவர். அதேபோல் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்பாலினத்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்பட்டுங்க. அதனால் பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால் விழிப்புடன் கொஞ்சம் இருப்பது அவசியம். புதியவர்களை நம்பி எந்த ஒரு வேலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாங்க. ரொம்ப கவனங்கள் தேவை. சப்தமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் உச்சமாக இருப்பதனால அசாத்திய துணிச்சல்களானது உங்களுக்கு உண்டாகும். புது இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியானது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றங்களானது ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையினுடைய ஆதரவானது கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயங்களானது வரும். வங்கியில் கேட்டிருந்த பணமும் இப்பொழுது கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதுடன் பணவரவும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சூழல் அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் எதிர்பார்ப்புகளானது பூர்த்தியாகக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரிக்கு பிறகு உங்களுக்கு புதனினுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வியாபாரம், தொழில், வேலை, குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தால் வந்து குணமடைந்து வருங்க. அஷ்டம சனி ராகுவினுடைய நெருக்கடி உங்களை நெருங்காமல் வந்து பார்த்திங்கன்னா போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன குடும்பாதிபதி சூரியனும் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பார்கள். எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். புதிய இடம், வீடு, வாகனங்கள் என்று வாங்கக்கூடிய முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே சமயம் மற்றவரால் உதாசீனம் செய்யப்பட்ட நிலைகளானது மாறுங்க. பிறர் பார்த்து வியக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முன்னேற்றங்களானது இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியும் நிலவும். அதே நேரத்தில் அந்நியரால் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்திற்குள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால புதிய நட்புகளிடம் எச்சரிக்கையானது ரொம்ப அவசியம். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.